நாடாளுமன்ற மக்களவைத் தேர்தல் நாடு முழுவதும் ஏழு கட்டங்களாக நடைபெறுகிறது. இதில் முதல் கட்ட தேர்தல் கடந்த பத்தொன்பதாம் தேதி நடந்து முடிந்தது. இன்று மக்களவை இரண்டாம் கட்ட தேர்தல் கேரளா, கர்நாடகா உள்பட பதிமூன்று மாநிலங்களில் உள்ள எண்பத்தி ஒன்பது தொகுதிகளில் தொடங்கி நடைபெற்று வருகிறது. இதில் ராகுல் காந்தி, ஓம் பிர்லா, சசி தரூர், குமாரசாமி, ஹேமா மாலினி உள்ளிட்ட நட்சத்திர வேட்பாளர்கள் களத்தில் உள்ளனர். எஞ்சிய ஐந்து கட்ட தேர்தல்கள் அடுத்தடுத்து நடைபெற உள்ளன. இறுதிக்கட்ட தேர்தல் வரும் இந்த தேர்தலில் பதிவான வாக்குகள் வரும் ஜூன் நான்காம் தேதி எண்ணப்பட்டு முடிவுகள் அறிவிக்கப்பட உள்ளன. முன்னதாக தமிழ்நாட்டில் வாக்குப்பதிவு சில நாட்களுக்கு முன்னால் தான் அதிமுக தலைவர்கள் சிலர் தங்கள் செல்போன் உரையாடல்கள் ஓட்டு கேட்கப்படுவதாக குற்றம் சாட்டினார். இது தொடர்பாக அவர்கள் தேர்தல் ஆணையத்திலும் புகார் அளித்தனர். இதற்கிடையே தனது செல்போன் உரையாடல்களும் ஓட்டு கேட்கப்படுவதாக பாஜக மூத்த தலைவர் எச் ராஜா பகீர் குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். இது தொடர்பாக சிவகங்கையில் செய்தியாளர்களிடம் பேசிய எச் ராஜா, காங்கிரஸ் கட்சி சிறுபான்மையினரை கவரும் வகையிலும் பெரும்பான்மையினரை வஞ்சிக்கும் வகையிலும் பிரித்தாளும் சித்து விளையாட்டை தேர்தல் அறிக்கையில் காட்டியுள்ளதாக விமர்சித்தார். மேலும் ராஜஸ்தான் தேர்தல் பிரச்சாரத்தில் பிரதமர் Modi பேசியது சர்ச்சையான நிலையில் அது குறித்து பேசிய எச் ராஜா, ராஜஸ்தான் தேர்தல் பரப்புரையில் தேர்தல் விதிமுறையை மீறவில்லை என்றார். அங்கு பேசிய பிரதமர் முஸ்லிம் என்ற வார்த்தையை ஒருமுறை கூட பேசவில்லை என்றும் எச் ராஜா தெரிவித்தார். தேர்தல் ஆணையத்திடம் பிரதமர் மீது புகார் அளித்தாலும் மத ரீதியாக பிரதமர் பேசாததால் நடவடிக்கை எடுக்க வாய்ப்பு இல்லை என்றும் எச் ராஜா தெரிவித்தார். மேலும் காங்கிரஸ் கட்சி மதத்தின் அடிப்படையில் சிறுபான்மையினரை இணைத்து சாதி அடிப்படையில் இந்துக்களை பிரித்து ஆட்சிக்கு வர முயற்சிப்பதாகவும் எச் ராஜா தெரிவித்தார். தமிழக அரசு செல்போன் உரையாடல்களை தமிழக அரசு ஓட்டு கேட்பதாக கூறப்படும் குற்றச்சாட்டு உண்மைதான் என்ற எச் ராஜா தன்னுடைய செல்போன் உரையாடல்களும் ஓட்டு கேட்கப்படுகிறது என பகிர் கிளப்பினார். மேலும் தனது செல்போன் உரையாடல்கள் கடந்த இருபது நாட்களாக ஓட்டு கேட்கப்படுவதாகவும் எச் ராஜா குற்றம் சாட்டினார். தொடர்ந்து தேசிய அரசியல் குறித்து பேசிய அவர், ஆதாரம் இல்லாமல் எல்லாம் கெஜ்ரிவால் கைது செய்யப்படவில்லை. டெல்லி ஹைகோர்ட் கூட கெஜ்ரிவால் மீதான புகாரில் உண்மை இருப்பதாகவே கூறியுள்ளது. அப்படி இருக்கும்போது அவருக்கு ஆதரவாக இங்கே தமிழக முதல்வர் ஸ்டாலின் பேசுவது ஏன்? டெல்லியில் இருந்து ஹைதராபாத் வரை புயலை கிளப்பிய இந்த மதுபான வழக்கு நிச்சயம் சென்னைக்கு வரும். விரைவில் தமிழகத்திலும் இதில் பலர் மாட்டுவார்கள். தமிழ்நாட்டில் மதுபானம் உற்பத்தி செய்யும் அனைவரும் ஜூன் நான்காம் தேதிக்கு பிறகு நிச்சயம் சிறைக்கு செல்வார்கள். முதல்வர், அமைச்சர்கள் என என்று யாராக இருந்தாலும் கவலை இல்லை. தவறு செய்தவர்கள் நிச்சயம் தண்டிக்கப்படுவார்கள், அவ்வளவுதான். மணல் குவாரி முறைகேடு வழக்கை பொறுத்தவரை ஐ ஏ எஸ் அதிகாரிகளுக்கு பல உண்மைகள் தெரியும். மேலும் உச்சநீதிமன்றமும் கூட உத்தரவிட்டுள்ளது. அதன்படி அமைச்சர்கள் அமலாக்கத்துறையிடம் ஆஜராகினர் என்று கூறினார். எச் ராஜாவின் இந்த கருத்து தமிழக அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. எச் ராஜாவின் இந்த கருத்து தமிழக அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.